Hello friends, welcome back to my channel. வாங்க இது என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். என்னடா தட்டில் வந்து நான் சாப்பாடு போடுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த சாப்பாட்டு மேலே ஒரு தொக்கு வைக்கிறேங்க. இந்த தொக்கு வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை. நான் என் பக் என் ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் அளவு பல்லாரி எடுத்திருக்கேன். கால் கிலோ தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இப்போ கடாயை வச்சுக்கோங்க, நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குங்க. இந்த தொக்கு வந்து நல்லா நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்த பின்னாடி இதில் வந்து சீரகம், கடுகு போட்டு பொரியட்டும். அடுத்து வெள்ளைப்பூடை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பொரியவுமே நம்ம கட் பண்ணி வச்ச இந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கிடுவோம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்குருவோம். அதுவும் லைட்டாக வதக்கி கொடுத்த பின்னாடி கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் எல்லாம் இதோட சேர்த்துக்குருவோம். சேர்த்து அதவும் நல்லா வதக்கி கொடுத்துக்குருவாங்க. வதக்கின பின்னாடி இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்தா நல்லா இருக்காது. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து இந்த தொக்கை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து அது எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ லாங் ட்ராவல்லாம் போகும்போது நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாம் கொண்டு போவாங்க. அப்போ இந்த தொக்கை வச்சு நீங்கள் கொண்டு போங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, கெட்டே போகாது. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே நீங்கள் வதக்கி கொடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு, இந்த தொக்குக்கு தேவையான அளவு தண்ணியை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து தொக்கு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வந்து இது நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடியை போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி வந்து அதிகமாக சேர்த்ததுனால இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த தொக்கு பதத்துக்கு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா நம்ம குத்தி குத்தி விட்டோம்னா அது வந்து ஒன்று சேர நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு அதை நெரிச்சு நெரிச்சு கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த தொக்கு வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு மட்டும் வச்சு தான் இந்த தொக்கை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த தொக்கு வந்து நல்ல சூடான சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். லாங் ட்ராவலுக்கு போகும்போது இதை வந்து நல்லா வதக்கி இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு நம்ம எடுத்து பூரிக்கு, சப்பாத்திக்கோ, தோசைக்கோ, இட்லிக்கோ எடுத்து சாப்பிடும்போது நம்ம நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது சூடான சாதத்துக்கு தான் இன்றைக்கி நாங்கள் தொக்கு வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். சுட சுட சாதத்துக்கு தக்காளி தொக்கு சூப்பருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.